வணக்கம் தமிழ் மக்களே. இன்றைக்கி நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன்னா, இதோ இந்த ஆரோவில். அந்த ஆரோவில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி அங்கே நிறைய கடைங்கள்லாம் இருக்குது பாருங்கள். அந்த ரோட்டுக்கு போய் இறங்கின உடனே இந்த கடைங்கள் வந்துடும். அதாவது ஏரோவில்லே பாண்டிச்சேரின்னு சொல்கிறோம், அது ஆனால் தமிழ்நாட்டு பார்டரில் தாங்க இருக்குது அந்த ஏரோவில்லேங்கிற அந்த இடம். அங்கே ஃப்ரெஞ்சு காலனி அதெல்லாம் கூட இருக்குது. நாங்கள் ஆனால் அந்த ஆரோவில் உள்ளே தான் இன்றைக்கி போகிறோம். அந்த ஆரோவில் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் இருக்குது அந்த என்ட்ரன்ஸு. வெளியும் நிறைய கடைங்க இருக்குது. அதுக்கப்புறம் இது பாருங்கள், அழகாக ஒரு பார்க்கு உள்ளே போகிற மாதிரி நமக்கு ஒரு தோற்றம் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு க்ரீனிஷாக இருக்கும், ரொம்ப அமைதியாக இருக்கும். இங்கே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க மட்டும் இல்லாமல் நிறைய தெலுங்குக்காரங்க, கன்னடக்காரங்களாம் இந்த இடத்த சுற்றி பார்க்க வராங்க. இங்கே வந்து 4:30 வரைக்கும் தான் அலௌடு. மார்னிங் 10 o'clockலேருந்து 4:30 வரைக்கும். இந்த மூங்கில் காடு, இங்கே பறவைகள்லாம் வந்து தங்கிட்டு போகுது, அதை பற்றின டீட்டெயில்ஸ், எப்போ இது ஆரம்பிக்கப்பட்டது, இந்த மாதிரியான அந்த தகவல்கள்லாம் இங்கே எழுதி வச்சுருக்காங்க. இது பாருங்கள், மூங்கில் காடு மாதிரி. இங்கே நிறைய சின்ன சின்ன பறவைகளும் இந்த மாதிரி அனிமல்ஸும் இங்கே தன்னாலே சுற்றிக்கிட்டு இருக்குது. அதனால் வெளியே கார் பார்க்கிங் விட்டுட்டு உள்ளே நடந்து தான் வரணும். இதுக்குள்ளெல்லாம் நம்ம வண்டி எடுத்துகிட்டு வர்றதுக்கு அனுமதி கிடையாது. நமக்கு என்ட்ரன்ஸ்லாம் இங்கே ஒன்றும் கிடையாது, பைசா கட்டணும் இல்லை. கார் பார்க்கிங் மட்டும் 20 ருபீஸ், அதாவது 2 வீலருக்கு 20 ருபீஸ் வாங்குறாங்க, 4 வீலருக்கு 40 சம்திங் வாங்குறாங்க. இந்த பெயர் பலகை இருக்குது பாருங்கள், அதில் டைமிங் போட்டிருக்கு, விசிட்டர்ஸ் டைமிங்கு. அதுக்கு உள்ளே போனோம்னா இந்த மாதிரி ஒரு அமைதியான தியானம் பண்ணுறக்கூடிய ஒரு இடம் இருக்குது. ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு போய் தான் இந்த ஏரோவில்லே அப்படின்னு சொல்கிற ஒரு டூம் மாதிரி ஒன்று இருக்கும். அது உள்ளே போனால் உங்களுக்கு காமிக்கிறேன். நாங்கள் இன்றைக்கி அங்கே போக போகிறது கிடையாது. இந்த கொரோனாவால் அப்போ நிறைய பேரை அங்கே அலோவ் பண்ணுறதில்ல. அப்படி முதல்ல அனுமதிச்சிட்டு இருந்தாங்க. அதுக்கு நம்ம ஆன்லைனில் புக் பண்ணணும், இல்லை நேரில் போய் புக் பண்ணணும். புக் பண்ணிவிட்டு ஆதார் கார்டு நம்பர் அதெல்லாம் கேட்பாங்க, அதெல்லாம் கொடுக்கணும். இதோ இதுதான் அந்த ஏரோ அந்த டூம். இந்த மாதிரி அமைப்பில் தான் ஒரிஜினலாக பெருசாக இருக்கும். இதுக்குள்ளே போய் அப்படியே மேலே ஏறி அங்கே உள்ளே போகணும். ஒரு அமைதியாக ஒரு தியானம் பண்ணுற இடம். இதை பாருங்க, இந்த இடம் அப்படி இருக்குது. அதை சுற்றி அந்த மாதிரி மரம் செடிகள்லாம் இருக்குது. அதை தான் வீடியோவாக அங்கே படம் ஓடிட்டுருக்குது. நாங்கள் போன நேரம் சண்டேங்கிறதாலையா இல்லை கொரோனா காலங்கிறதாலையா அங்கே அலோவ் பண்ணல. இங்கே வெளியே மட்டும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு வந்தோம். அதை தான் உங்களுக்கு இன்றைக்கி காமிக்க போகிறேன். இதுக்குள்ளே நிறைய கடைங்கள்லாம் இருக்குது. அந்த கடைங்கள்லாம் சீப்பாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் சீப்பாக இருக்காது, பட் ஒர்த்தாக இருக்கும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அது எல்லாமே கைகளால் செய்யப்பட்ட அந்த கைவினைப் பொருட்கள் மாதிரி நிறைய இருக்குது. எல்லா கடையிலும் வீடியோ எடுக்க அனுமதி கிடையாது. வெளியே இருந்து வீடியோ எடுத்துருக்கலாம். உள்ளே இருக்கிறதெல்லாம் ஃபோட்டோஸ் தான் சில கடையில், அது கூட விடலை.
அது மாதிரி நேச்சுரலாக டை பண்ண அதில் செய்யப்பட்ட ஆடைகள், அப்புறம் பேப்பர்ஸால் பண்ணப்பட்ட பின்னப்பட்ட கூடைகள், நிறைய ஓவியங்கள், இதெல்லாம் அங்கே விற்பனைக்கு வச்சுருக்காங்க. எதையும் டச் பண்ணாமல் அப்படியே பார்த்துக்கலாம். அது தவிர வாசனையான மெழுகுவர்த்திகள், அது மாதிரி நிறைய பொருட்களை விற்கிது. இங்கே நிறைய கடைகளும் இருக்குது. அதெல்லாம் பார்த்துட்டு இந்த சைடு வந்தோம்னா hiden shooting spot அப்படி தாங்க சொல்லணும். அவ்வளோ அழகாக இருக்குது இந்த இடம். இங்கெல்லாம் கேமரா எடுத்துகிட்டு போகலாம், ஃபோட்டோ எடுக்கலாம், அதுக்கெல்லாம் அனுமதி உண்டு. நீங்கள் அது உள்ளே போனீங்கன்னா நிச்சயமாக இந்த இடத்துக்கு போக மறக்காதீங்க. இந்த இடத்துல போய் உங்களுக்கு வேண்டிய அழகான ஃபோட்டோஸை ஷூட் பண்ணிட்டு வாங்க. இந்த பெரிய ஆலமரத்துக்கு கீழே நின்று click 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 click, அவ்வளோதாங்க. முடிச்சுட்டு வெளியே வரோம். இது மரக்காணம் போகிற ரோடு. இந்த இடத்துல பானை செய்து விற்கிறாங்க நிறைய கலைஞர்கள். அது தவிர நம்ம அங்கே போயும் கொஞ்சம் செஞ்சு பார்க்கலாம் அவங்க கூட மாட. நாங்கள் அங்கே வாங்க தான் போனோம். இந்த மாதிரி ஜாடிங்கெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்ப சீப்புன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக அழகாக இருந்ததுன்னு சொல்லலாம். அதாவது இது வந்து பீங்கான் மாதிரி, பீங்கான் செராமிக் பாட்டுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி மண் பானைகளும் இருந்தது சின்ன சின்னதாக. இது பாருங்கள், இதெல்லாம் 40 ரூபா 50 ரூபா. இது 30 ரூபா ஊதுவத்தி ஸ்டாண்டாக. இது அகல் விளக்குலேயே கொஞ்சம் பெருசாக. இந்த ஆமை வச்சுருந்தாங்க, அது 30 40 ரூபா தான். இந்த பெரிய பெரிய ஜாடிங்கெல்லாம் இருக்குல்ல, அது 400 ரூபா, 500 ரூபா, 700 ரூபா. அப்புறம் இந்த சைடு இருக்குது பாருங்கள், இது மாதிரி மண் ஜாடிகளும் சிலது இருந்துச்சு. இதெல்லாம் டிஸ்கவுண்ட்டில் வச்சுருக்காங்க ஒரு சில ஐட்டம்ஸ்லாம். நிறைய செடிகள் வைக்கிறதுக்கு இங்கே நிறைய பேர் அப்படி காரில் வந்து லம்பாக வாங்கிட்டு போகிறாங்க. அது நம்ம இந்த டிசைனில் தான் வேணும், இந்த கலரில் தான் வேணும்னு ஆர்டர் பண்ணால் கூட அதே மாதிரி நம்மளுக்கு செய்து தராங்க. இது வந்து இந்த அகலமாக இருக்குது பாருங்கள், இது 600க்கு. அதாவது பூ கொட்டி வைப்பாங்க இல்லையா தண்ணியில், அது மாதிரி தண்ணி வச்சு பூ கொட்டி வைக்கிற மாதிரி என்ட்ரன்ஸில் வைக்கிற உருளின்னு சொல்லுவோம், அதை தான் இப்படி மாடர்னாக. இந்த பானை வந்து 300 சொன்னாங்க. அதாவது இன்டோர் பிளான்ட் வைக்கிறதுக்கான நிறைய பானைகள். இந்த ஒரு கடை மட்டும் இல்லைங்க, இந்த ரோட்டில் நீங்கள் போனீங்கன்னா நிறைய இந்த மாதிரி பாட்டரி இருக்கும். அது மட்டும் இல்லை, நிறைய உடன் ஷாப்ஸும் இருக்குது. அதாவது அதில் கொஞ்சம் கலைநயமாக செய்யக்கூடிய மரத்தாலான நிறைய வடிவங்கள், சிற்பங்கள், அது தவிர ஊஞ்சல், இது மாதிரிலாம் கூட நிறைய. யாருடா செஞ்சுருக்க? நீ செஞ்சிருக்கியா? ஆ, சூப்பர். இதெல்லாம் யார் செஞ்சா? இல்லை அவங்க செஞ்சு வச்சுருக்காங்களா?
நீ எது செஞ்ச? ஆ, அது யார் செஞ்சா? அந்த என்னது இது மீன்? நீ ஏன் செஞ்ச? வா, இது என்ன செய்கிற?
Mama.
அவனுக்கு தெரியுமாடா தமிழ்? What are you doing?
Making a tree.
Making
Making a tree.
Tree. This is tree. I think dinosaur.
That is not a dinosaur. You can see a hole.
This is a
This is a hand hole. Ant hole.
Hand hole.
Not a real tree.
Okay. இந்த மாதிரி கைவினை பொருட்களை நீங்கள் வாங்கலாம். இல்லை இங்கே கற்றுக்கணும்னு நினச்சாலும்
Give me that thing. No.
குழந்தைகளோ இல்லை நீங்களோ வந்து கூட இங்கே கற்றுக்கலாம். இது மாதிரி நிறைய கடைகள் இங்கே இருக்குது. ஏரோவிலேருந்து அப்படியே வெளியே வந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா மரக்காணம் போகிற ரோடில் இது மாதிரி ட்ரெஸ்ஸஸ் மெட்டீரியல்ஸ் கடை, வுட் ஒர்க்கு சொன்னாலே அந்த கடை நிறைய இருக்குது. அப்படியே கொஞ்சம் முன்னாடி ஒரு ஊர் இருக்குது. அது தவிர அப்படியே போய்கிட்டே இருங்க. குயிலம்பாளையம்னு ஒரு இடம் வருது. ஆரோவிலேருந்து ஒரு 3-4 கிலோமீட்டர்ஸில். 1000 தாமரை மொட்டுக்களே பாட்டில் கூட இவ்வளோ தாமரையை பார்த்துருக்க மாட்டேங்க. என்ன சூப்பராக இருக்குது தெரியுமா? என்ன சொல்ல, நீங்களே பாருங்கள். மறக்காமல் இந்த குயிலாம்பாளையம் ஆரோவில் போனீங்கன்னா இதை வர மறக்காதீங்க. அதோட ரொம்ப சூப்பரான ஷூட்டிங் ஸ்பாட் இது. வீடியோ ப்ரீ வெட்டிங் ஷூட்டுக்கெலாம் ரொம்ப ஏற்ற இடம். இது வந்து ஒரு கிராமத்தில் தான் இருக்குது. அந்த கிராமம் தமிழ்நாட்டில் தான் இருக்குது, குயிலாம்பாளையம். இது வரைக்கும் என்னுடைய சேனல் பார்க்காதவங்க இனிமேலாவது பாருங்கள். மறக்காமல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. இப்போது